Leoni Talkies நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை மாண்புமிகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் வழி நடத்தப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு படுகுழியில் பாதாளத்தில் தள்ளப்பட்டு எடப்பாடி பழனிசாமி என்ற எதிர்க்கட்சி தலைவரால் இன்று புதைகுழியில் மூழ்கி கிடக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த கட்சியில் கொள்கை எதுவுமே இல்லை, அதுதான் காரணம். தொடர்ந்து பத்து முறை தோல்விகளை சந்தித்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தோல்வி அடைய போகிற ஒரு கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் இதை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த கட்சியில் இருந்தவர்களெல்லாம் ஒவ்வொருவராக கரைந்து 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 கழுதை தேஞ்சு கட்டெரும்பாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கழுதை தேஞ்சு கொசுவை விட கேவலமான ஒரு நிலையில் இன்று அதிமுக இருக்கு. முதலில் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எல்லோரும் சேர்ந்து பதவியேற்றார்கள். பதவி ஏற்கும்போது ஒவ்வொருத்தரும் அழுது அழுது, நாங்கள் அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு அமைச்சராக பொறுப்பேற்கிறேன் அப்படின்ட்டு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்லேருந்து எல்லாரும் அழுது பதவியேற்றாங்க. அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக அதிலிருந்து கரைஞ்சி போனாங்க. டிடிவி தினகரன் ஒரு இருபத்தோரு எம்எல்ஏக்களை பிரிச்சுக்கிட்டு அவர் தனியாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கலந்துக்கிட்டார். அப்புறம் ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அதில் பதினாறு தொகுதியில் திமுகவும் ஒம்பது தொகுதியில் அதிமுகவும் ஜெயிச்சிச்சு. அப்புறம் ஓ பன்னீர்செல்வம் ஒரு பத்து எம்எல்ஏக்களை பிரிச்சுக்கிட்டு அவர் தனியாக இயங்கினார். அவர் காலில் விழுந்து எப்படியாவது திருப்பி கொண்டு வந்து அதிமுக சே சேர்க்கணுன்ட்டு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் காலில் விழுந்து அவரை ஒருங்கிணைப்பாளராகவும் இவர் இணை ஒருங்கிணைப்பாளர், ஆட்சியில் இவர் முதலமைச்சர் அவர் துணை முதலமைச்சர் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாடு எலெக்ஷன் வந்தோன்னா அவரை கழட்டி விட்டாச்சு. அவர் இப்போ தனியாக போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி மட்டும் பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளர். இப்போ அவர் கூட இருந்த முக்கியமானவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க.
தென் மாவட்டங்கள்லேருந்து மரியாதைக்குரிய ஐயா அன்வர் ராஜா அவர்கள் ராமநாதபுரத்துலேருந்து வெளியேறினார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மைத்ரேயன், முன்னாள் எம்பி, அவர் பா பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிட்டு அதிமுகவுக்கு போயிட்டு திருப்பி திமுகவில் வந்து சேர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் சேர்ந்தவர் யாருன்னா இன்னைக்கு சே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் சபாநாயகர் பிஹெச் பாண்டியனுடைய மகன் வழக்கறிஞர் மனோஜ் பாண்டியன், அவர் வந்து இன்னைக்கு திமுகவில் சேர்ந்திருக்காரு. இப்படி கரைஞ்சி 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 எல்லாம் திமுகவில் ஐக்கியமாயிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவருக்கு ரொம்ப சீனியராக இருந்த முன்னாள் அமைச்சர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா கே ஏ செங்கோட்டையன் இன்னைக்கு கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கார். அதுக்கு அவர் என்ன கேட்குறாருன்னா, என்னை நீக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும், இதுதான் கட்சியினுடைய விதிமுறை. ஆனால் அதை மீறி என்னைய வந்து சர்வாதிகாரமாக இப்படி நீக்கியிருக்காருன்ட்டு ஒரு யார்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி அரசியல் படித்தாரோ அவரையே இன்னைக்கு நீக்கி வச்சிருக்காரு. இதை விட இன்னைக்கு பெரிய கேவலம் என்னன்னா, கொடநாடு கொலை வழக்கில் ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்கிறது யார்? இதை நாங்கள் திமுகவில் சொல்லிகிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதை வலியுறுத்தி ஆணித்தரமாக நிரூபித்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா முன்னாள் அமைச்சர் ஐயா கே ஏ செங்கோட்டையன். இதுக்கு என்ன எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல போகிறாருன்னு தெரியல. கேட்டால் இது வந்து அவதூறு பரப்புகிறார் அப்படிங்கிறார். அவதூறு நாங்கள் சொன்னால் கூட அவதூறுன்னு சொல்லலாம். உங்கள் கூடயே இருந்தவர், உங்களுக்கு முன்னாலேயே கட்சியில் இருந்தவர் இன்னைக்கு இதை சொல்கிறாருன்னா இதுக்கு எடப்பாடி பழனிசாமியோட பதில் என்ன? அதை விட மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாரு, ஒரு வீடியோ காமிச்சு எடப்பாடி பழனிசாமி என்னை வந்து அம்மா கட்சியிலேருந்து நீக்கினாருன்னு சொல்கிறாரு. எனக்கு தொப்பி போட்டு எடப்பாடி பழனிசாமி எனக்கு ஓட்டு கேட்டிருக்காரு பாருங்க அப்படின்ட்டு தொப்பி சின்னத்தில் டிடிவி தினகரன் ஐயா நிற்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி டி ஜெயக்குமார்லாம் தொப்பியை மாட்டிக்கிட்டு டிடிவி தினகரனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இப்படி கும்பிட்டு இருக்க போட்டோவை காமிக்கிறார். இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, உண்மையான எல்லாருடைய வண்டவாளங்களும் இருந்த ஃபைல், அதாவது அதிமுக அமைச்சர்கள் செய்த எல்லா குளறுபடிகள், ஊழல் எல்லாத்தினுடைய ஃபைல்களும் போயஸ் கார்டனில் இருந்துச்சு. ஆனால் அது வந்து கொடநாட்டில் தான் இருந்துச்சுன்னு நினச்சி எடப்பாடி பழனிசாமி தெரியாமல் அங்கே போய் கொள்ளையடிச்சிட்டு குரங்கு பொம்மையை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஆனால் உண்மையான ஃபைல்லாம் போயஸ் தோட்டத்தில் தான் இருந்துச்சு, அதை நான் தான் கிழிச்சு போட்டேன் அப்படின்ட்டு இன்னைக்கு டிடிவி தினகரன் சொல்கிறார்.
மேலே இந்த கட்சி இப்படி ஒரு கேவலமான நிலைமைக்கு போகும்னால எதிர்பார்க்கல. நாங்கள் வந்து அதிமுகவை பற்றி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி அந்த கட்சியை அழிக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த கட்சி தானாகவே துரோகத்தாலும் கொள்கையின்மையாலும் மற்றவர்களுக்கு செய்த நன்றியின்மையாலும் அந்த கட்சி தானே தன்னை அழித்து கொள்ளும். தேர்தல் முடிகிறதுக்குள்ள அதிமுகவின் நிலை கழுதை தேஞ்சு கட்டெரும்பானதுன்னு சொல்லக்கூடாது, கழுதை தேஞ்சு சாக்கடை கொசுவாக மாறி ஒரு எலெக்ஷனை கூட இன்றைக்கி ஃபேஸ் பண்ண முடியாமல் கூட்டணி கட்சிகள் யாருமே சேரலைன்னு ஒரு புது நடிகருடைய கட்சியோட ஒரு கொடியை கூட்டத்தில் பார்த்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆஹா பிள்ளையார் சொல்லி போட்டாங்க கூட்டணி சேர்ந்துருச்சுன்னு கைதட்டுறாருன்னா அதிமுக எவ்வளவு கேவலமான ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேலே வேற உதாரணமே சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சியை நிலைநிறுத்த இன்னும் தனது நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். காரணம், இன்னைக்கு போட்டியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் தான். இதுதான் உண்மையான அந்த காலத்திலிருந்து ஐம்பது ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல். அதை தக்க வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சியை உறுதிப்படுத்தினா தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளணும்.